வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. கேரளா கர்நாடகா கரையோரத்தில் வளிமண்டல சுழற்சி, வளிமண்டல அதாவது கரையோரத்திற்கு மேலே வளிமண்டல சுழற்சி நீடிக்கிறது. அதே போல வங்கக்கடலின் வடகிழக்கு பகுதிகளிலையும் வளிமண்டல சுழற்சி நீடிக்கிறது. வட இந்திய நிலப்பகுதிகளில் எதிர் சுழற்சியாக இருந்து தென்மேற்கு பருவக்காற்றை முன்னேற விடாமல் எதிர்த்து கொண்டிருந்த அந்த எதிர் சுழற்சி விலகி தற்பொழுது தாழ்வு சுழற்சி, வளிமண்டல சுழற்சி வட இந்திய நிலப்பகுதியில் ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தென்னரைக்கோள குளிர்காற்று, அதாவது தென்னரைக்கோள உயரழுத்த காற்று நிலநடுக்கோட்டு பகுதிகள் வழியாக சோமாலியா வழியாக ஆப்பிரிக்கா, அதாவது ஆப்பிரிக்காவை தொட்டு வட, அதாவது ஆஸ்திரேலியா பகுதியிலிருந்து நிலநடுக்கோட்டு பகுதிகள் வழியாக சோமாலியா உள்ளிட்ட ஆப்பிரிக்க நாடுகளை தொட்டு தென்மேற்கு பருவக்காற்றாக கடல் நீராவியை எடுத்துக்கொண்டு கேரளாவிலே, அதாவது குறிப்பாக கர்நாடகா கேரளாவின் கடலோர பகுதிகளில் நுழைய இருக்கிறது. இது மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் கணவாய் பகுதிகளிலையும் இன்றைக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு தென் கேரள பகுதிகளிலையும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் மழை பொழிந்த நிலையில நீலகிரி மற்றும் அதனை ஒட்டியுள்ள கர்நாடக பகுதிகளுக்கு பொழிந்து பிறகு தற்பொழுது கோவா மகாராஷ்டிரா பகுதிகளுக்கு அந்த வளிமண்டல சுழற்சி நகர்ந்திருக்கிற நிலையில தொடர்ந்து இணைப்பு சுழற்சியை, அதாவது ஒட்டுமொத்த அரபிக்கடலோரம் கீழடுக்கில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இணைப்பு சுழற்சி மையம் கேரளா மற்றும் கர்நாடக பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்க இன்றைக்கு கேரள கர்நாடகா பகுதியில் கீழடுக்கு சுழற்சியாக இறங்கி, அதாவது ஏற்கனவே மூவாயிரம் மீட்டர் உயரத்தில் இருந்தது, இன்றைக்கு இரண்டாயிரம் மீட்டர் உயரத்திற்கு இறங்கி இருக்கிறது. இன்னும் இறங்கி ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி இருநூத்தி எண்பது, ஆயிரம் என்று இறங்கி கீழடுக்கு சுழற்சியாக கட்டுப்பாட்டு அமைப்பாக அமைந்து மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக தென்மேற்கு பருவக்காற்றை கேரளா கர்நாடகாவின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி வழியாக தமிழ்நாடு ஊடாக வங்கக்கடல் நோக்கி பயணிக்க இருக்கிறது. இன்று முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வால் மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தீவிர மழைப்பொழிவு இருக்கிறது. இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மகாராஷ்டிரா மற்றும் கோவா பகுதியை நோக்கி விலகி சென்றாலும் சாரல் என்பது இருந்து கொண்டே இருக்கும். இதில் இன்று இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கேரளா, கர்நாடகா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கணவாய் பகுதிகள், காற்று பகுதிகளுக்கும் அப்படியே வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் வரைக்கும் வளிமண்டல சுழற்சி மற்றும் வெப்ப சலனம் காரணமாக இரு காற்று இணைவு, காற்று குவிதல், அதாவது வடமேற்கு காற்று மேற்கு காற்று குவிதல் காரணமாகவும் தமிழ்நாட்டில் இன்றைக்கு மழைப்பொழிவை பரவலாக்க இருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவு எங்கெல்லாம் அமையும் என்பதை இன்றைய அறிக்கையில் பார்ப்போம். இன்றைய மழைப்பொழிவு மதியத்திலிருந்து கேரளாவிலும் கர்நாடகாவிலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் கணவாய் பகுதிகளிலும் காற்று பகுதியிலும் தொடங்க இருக்கிறது. ஏற்கனவே கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களில் மேற்கு காற்றின் வருகை காரணமாக கேரளாவில் பெய்யக்கூடிய அந்த மழைப்பொழிவின் காரணமாக குளிர்ந்த சீதோஷ நிலை பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாயில இருக்கும். இந்த குளிர்ந்த சீதோஷ நிலையில் இருக்கக்கூடிய, அதாவது ஈரப்பதமிக்க காற்று பொழுது விடிந்ததும் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் வங்கக்கடலோரம் நோக்கி பயணிக்கும். பயணிக்கும் பொழுது வட உள் மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் மத்திய மாவட்டங்கள்லையும், அதாவது குறிப்பாக கோயமுத் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மழையில நல்ல மழை இருக்கும். தொடர்ச்சியா ஒரே இடத்துல இருபத்தி நாலு மணி நேரமும் பெய்யாது, விட்டு விட்டு சில மணி நேரங்கள் நீடிக்கும், பிறகு இடம் மாறி பொழியும். தொடர்ந்து குளிர்ந்த காற்றும் குளிர்ந்த சீதோஷ நிலையும் சாரலும் தூறலுமாக தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில கணவாய் பகுதி காற்று பகுதியில் சாரல் நுழையும். அப்பாச்சி கொண்டு பகுதியில் சற்று கனமழையாகவும், பொள்ளாச்சி மேற்கு கனமழை, அதாவது மிதமானது முதல் சற்று கனமழையாகவும், பொள்ளாச்சி தெற்கு உடுமலைப்பேட்டை தெற்குல சாரல் மழையாகவும், அந்த சாரல் மழையே ஓரிரு சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்ய வாய்ப்பு இருக்கு. டோட்டலாக இது நாலு நாளில் வரக்கூடிய இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு இந்த ஐந்து நாளில் ஒரு ஐந்தாறு சென்டிமீட்டர் வரைக்கும் கூட இந்த காற்று பகுதி கணவாய் பகுதிகளில் மழை பொழிவு கொடுப்பதற்கு சாதக அமைப்பு தெரிகிறது. ஆக பொள்ளாச்சியில் நுழையக்கூடிய, அதாவது கிணத்துக்கடவு, ஒத்தக்கால் மண்டபம் மற்றும் பொள்ளாச்சி கோயம்புத்தூர் இடைப்பட்ட பகுதியில் நுழையக்கூடிய அந்த காற்று அப்படியே புனல் போல் விரிந்து உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சி தெற்கு பகுதிக்கு கொஞ்சம் வடுமலை வலுவாகவும், மடத்துக்குளம் வரைக்கும் சாரலும், தாராபுரம் வரைக்கும் தூறலும், பல்லடம் வரும் காங்கயம் வரைக்கும் லேசான மிதமான மழையும், காமநாயக்கம்பாளையம், நெகமம், காட்டம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கு லேசான மிதமான மழையும், சில நேரங்களில் சில இடங்களிலே சற்று கனமாகவும் மிதமாகவும் மாறி மாறி மழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதேபோல் கோயமுத்தூர் மாவட்டத்திலையும் வடக்கு பகுதிக்கும் கூட நல்ல மழை தெரிகிறது. கோயமுத்தூர் மாநகரத்துக்கு கூட நல்ல மழை தெரிகிறது. முதல் மழை இருக்கக்கூடிய வெப்பத்தால் வரக்கூடிய குளிர்காற்று எல்லாம் இணைந்து காற்று குவிதல் என்பது கோயமுத்தூர் வடக்கு மேட்டுப்பாளையம் மற்றும் ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதியிலெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவை நேற்றைக்கே கொடுத்திருக்கோம். நேற்றைக்கே ஈரோடு மற்றும் கோயமுத்தூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம்.
குறிப்பாக ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதியில் மேட்டூர், கொளத்தூர் உள்ளிட்ட பகுதிகள் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம். அது அப்படியே கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை இதெல்லாமே கொடுத்து தினசரி சென்னைக்கு மழைப்பொழிவு பெய்த பெய்யும் என்ற அறிவிக்கப்பட்ட அடிப்படையில் நேற்றைக்கும் சென்னைக்கு மழைப்பொழிவை கொடுத்தது. புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் கனமழை, பண்ருட்டி, கடலூர் மாவட்ட பண்ருட்டி பகுதி, புதுச்சேரி சுற்றுவட்டெல்லாம் கனமழை பொழிவையே கொடுத்தது. இன்னும் பட்டுக்கோட்டைக்கு தெற்கே டெல்டா மாவட்டங்களில் பேராவூரணி பகுதி, அதிராமப்பட்டினம் மற்றும் சேதுபாவச்சத்திர பகுதியில் கூட மழை பொழிவு கொடுத்திருக்கோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் கனமழை பொழிவு என்று இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே நேற்றைக்கு மழை எதிர்பார்த்த நிலையில இன்றைக்கு கூடுதல் பரப்புல மழை பொழிவை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு எல்லா மாவட்டங்களுக்குமே மழை வாய்ப்பு இருக்குங்க. இதுல உறுதியாக பெய்யக்கூடிய இடம் வட உள் மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும், உள் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும். குறிப்பாக கொடைக்கானல் மலைப்பகுதி மறைக்கக்கூடிய கிழக்கு பகுதி, மதுரை வடக்கு மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, சிவகங்கை மற்றும் திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி, டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவையும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி நல்ல மழைப்பொழிவையும், அதே போல நீலகிரி மாவட்ட மலை மறைக்கு பகுதிக்கூட கிழக்கு பகுதியில், அதாவது வெப்ப சலன காற்று சுழற்சி இணைந்து கிழக்கு காற்றோட குவிதல், மேற்கு வடக்கு வடமேற்கு காற்று குவிதல் காரணமாக ஈரோடு, சேலம், நாமக்கல் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, பெரம்பலூர், அரியலூர், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்கள் காற்று பகுதிக்கு நேர் கிழக்கே இருக்கிற காரணத்தினால, அதாவது பொள்ளாச்சியிலிருந்து தாராபுரத்திலிருந்து நேர் கிழக்கே இருக்கிற காரணத்தினால அங்கேயும் மழைப்பொழிவு இருக்கும். சற்று கூடுதல் காற்று இருந்தால் கடலுக்குள் தள்ளிவிடும், இல்லை தெற்கு காற்றோட வேகம் இருந்தால் அது வடக்கு நோக்கி தள்ளிவிடும். ஆனால் மழைப்பொழிவு இதன் காரணமாக டெல்டாவிலே அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். மேற்கிலிருந்து வரக்கூடிய மழையை சில நேரங்கள் வடக்கு நோக்கி தள்ளவும் செய்யலாம். தெற்கு காற்றோட வேகம் குறைவாக இருந்தால் கடலோரம் வரைக்கும் கூட அந்த மழைப்பொழிவு லேசாக மிதமாக கொடுக்கலாம். ஆக தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு இருபத்தி மூன்றாம் தேதி மழை இருக்கு. இதுல நீலகிரி மாவட்டம் முதலிடத்தை பிடிக்கும், இரண்டாம் இடத்தை பிடிப்பது வால்பாறையாக இருக்கும். அடுத்த இடத்தை கன்னியாகுமரி, தேனியும், தேனியில கூட நேற்றைக்கு நல்ல மழை. அடுத்த இடத்தை ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கணவாய் காற்று பகுதிகளும், அடுத்த இடத்தை வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், அனைத்து வட உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களும், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களின் உள்பகுதிகளும், பிறகு அடுத்த இடத்தை டெல்டா மாவட்டங்களும், அடுத்த இடத்தை தென்கோடி மாவட்டங்களும் பெறும். கண்டிப்பாக சாரல் மழைப்பொழிவு, தூறல் மழைப்பொழிவாவது மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையால் இன்று மாலை இரவிலே கண்டிப்பாக பெரும்பாலான பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக இதே போல் மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் எல்லா நாட்களுமே இருக்கிறது. நேற்று போல் வடகடலோரம் வடஉள் மாவட்டங்கள், புதுச்சேரி, சென்னை உட்பட இன்றைக்கு இரவும் மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிற நிலையில, அதாவது ரெட் அலர்ட், அதாவது நேற்று வரைக்கும் நீலகிரியில் மழை இல்லை, அதனால எந்தவித ஒரு பெரிய அளவிலே பேசு பொருளாக இல்லை. இன்றைக்கு நீலகிரியில் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி கூடலூர், பந்தலூர் மற்றும் அப்படியே அவலாஞ்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை இன்றைக்கு நாளைக்கு கொடுக்க இருக்கிற காரணத்தினால திடீரென்று ஒரு மழைப்பொழிவு இன்றைக்கு பொழிய இருக்கும் பொழியும் என்று எதிர்பார்க்கப்படும் பொழுது நாளை அது பேசு பொருளாக மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு கூடுதல் எச்சரிக்கை வழங்கும் வகையில் இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு அமையும். அதாவது மழைப்பொழிவு கூடுதலாக இல்லாவிட்டாலும் இன்றைய மழைப்பொழிவு சற்று கூடுதலாக அமையும் பொழுது கூடுதல் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி திடீரென்று ஒரு கூடுதல் எச்சரிக்கை வழங்கும் நிலையில் இன்றைய வானிலை அமைப்புகள் ஏற்படுத்தும் என்பதையும், இந்த மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலையில் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இருக்கும், இருபத்தி ஏழு வரை தீவிரமாக இருக்கும் என்பதையும், தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் இருபத்தி ஏழாம் தேதி வரை மாலை இரவு மழைப்பொழிவு, சாரல் மழைப்பொழிவு, இடி மழைப்பொழிவு, சில இடங்களில் இடி இல்லாத மழைப்பொழிவு. இடி மழைப்பொழிவு எங்கே இருக்குன்னா காற்றை மறைக்கக்கூடிய நீலகிரி மாவட்டத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகளும், அதே போல் கொடைக்கானல் மலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் இடி இருக்கும். பாக்கியில் இடி இருக்காது, சாரலாகவும் தூறலாகவும் மேகமூட்ட வானிலையாகவும் குளிர்ந்த சீதோஷ நிலையாகவும் இருக்கும். ஆகவே வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி வரை கண்டிப்பாக தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழை முதல் மிக கனமழை பொழிவும், கணவாய் பகுதிகளில் சாரல் மழை மழை முதல் மிதமான மழையும் இருக்கும். ஆகவே பொறுத்திருங்கள், இன்றைய நாளைக்கு மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். மழை பெய்யலாம் ஒதுக்கலாம் என்ற நினைவுடனும், உலர்த்துபவர்கள் மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால முன்னெச்சரிக்கையுடன் இருப்ப இருப்பதையும், அறுவடை விவசாயிகள் மழைப்பொழிவை கருத்தில் கொண்டு விரைந்து முடித்திடவும், அல்லது முதிராத தானியங்களுக்கு இடைவெளி கிடைக்கும் இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகளில் மீண்டும் ஒன்றாம் தேதியிலிருந்து அடுத்த காற்று சுழற்சி இருக்கிறது என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து துல்லியமறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.